வணக்கம், எனது பேர் நித்யஸ்ரீ பாலாஜி. பெரியார் சிந்தித்தார், அண்ணா பேசினார், ஆனால் அவை அனைத்தையும் நமது தலைவர் கலைஞர் செயல்படுத்தி காட்டினார். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அமைத்தவர் நமது தலைவர் கலைஞர். கை ரிக்ஷாவை ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷாவை கொடுத்தவர் நமது தலைவர் கலைஞர். என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி கொடுத்தவர் நமது தலைவர் கலைஞர். பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு அமைத்தவர் நமது தலைவர் கலைஞர். ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை வைத்தவர் நமது தலைவர் கலைஞர். சமத்துவபுரத்தை கொண்டு வந்தவர் நமது தலைவர் கலைஞர். உழவர் சந்தையை உருவாக்கியவர் நமது தலைவர் கலைஞர். சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தவர் நமது தலைவர் கலைஞர். நீராடும் கடலுடுத்த என்ற பாடலை தமிழ் தாய் வாழ்த்தாக தேர்ந்தெடுத்தவர் நமது தலைவர் கலைஞர். இந்தியாவிலே முதல் முறையாக இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது தலைவர் கலைஞர். இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது தலைவர் கலைஞர். காலம் உள்ளவரை நம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா தொடரும். நன்றி.